தித்திக்கும் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு வயது வித்தியாசமின்றி அனைத்து தரப்பினரும் வெடித்த பட்டாசுகள் காரணமாக சேலத்தின் ஆகாயம் தங்கமென மிளிர்ந்து காணப்பட்டது. வகை வகையான பட்டாசுகளால் இளைஞர்கள் காட்டிய வான வேடிக்கையை அதே மகிழ்ச்சியுடன் காணலாம் வாருங்கள்.
தீப ஒளியால் அனைவரின் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் மகிழ்ச்சியை நிரப்பும் தீபாவளி பண்டிகை நாடு முழுவதும் மிகச் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைத்து தரப்பினரும் கொண்டாடும் தீபாவளி பண்டிகை என்றாலே வகை வகையான இனிப்புகளும் வண்ணமிகு பட்டாசுகளும் தான் ஞாபகத்திற்கு வரும். நடப்பாண்டிலும் விதவிதமான பட்டாசுகளை கொள்முதல் செய்வதில் அனைவரும் அதிக ஆர்வம் காட்டினர். பகல் நேரம் முழுவதும் வெடிச்சத்தத்தால் நிரம்பியிருக்க மாலை மங்கி இரவு தொடங்கியதும் சேலத்தின் ஆகாயம் விதவிதமான வண்ணங்களால் தங்கம் போல மிளரத் தொடங்கிவிட்டது. ராக்கெட் தொடங்கி ஒரே நேரத்தில் முப்பது விதமான வண்ண பட்டாசுகள் தொடர்ச்சியாக தங்கத்தை உருக்கி ஊற்றியது போல வெடித்த வானங்கள் என மாநகரம் முழுவதும் தங்க வர்ணத்தால் ஜொலித்தது. வண்ணங்களை உமிழும் வெடிகள், அதனால் ஏற்படும் பெரும் வெளிச்சம் வானத்தின் கூரையிலிருந்து மத்தாப்பு கொட்டுவது போல காட்சியளித்தது. ஆகாயத்தின் பார்வையில் இந்த காட்சிகளை காணும்போது தீபாவளி பண்டிகைக்கான ஆரவாரம் அனைத்து வீடுகளிலிருந்தும் வெளிப்பட்டது. ஆண்டுக்கு ஒரு நாள் வரும் தீப ஒளி திருநாளை வண்ணமயமாக கொண்டாடுவதற்காக நாட்டின் எந்த ஒரு மூலையிலிருந்தாலும் ஒவ்வொருவரும் தங்களுடைய சொந்த ஊருக்கு வருவதில் அதிக அக்கறை காட்டுகின்றனர். தாய் தந்தையை பார்க்க ஊருக்கு வரும் மகன்கள் மற்றும் மகள்கள், கல்லூரி விடுமுறையில் குடும்பத்தை பார்க்க வரும் இளைஞர்கள் என வீடுகள் அனைத்தும் மகிழ்ச்சியால் நிரம்பியிருந்தது. வழக்கமாக ஊரின் மையப்பகுதியில் திருவிழா நடக்கும். ஊர் மக்கள் ஓரிடத்தில் திரண்டு கொண்டாடுவார்கள். ஆனால் தீபாவளி பண்டிகை திருவிழா கொண்டாட்ட மனநிலையை ஒவ்வொரு வீட்டிலும் கொண்டு வந்து சேர்த்துவிட்டது. இதனால் ஒவ்வொரு குடும்பத்தினரும் தங்களது மகிழ்ச்சியை இரவு நேரத்தில் வான வேடிக்கையாக நடத்தி கொண்டாடினர். பட்டாசுகள் வெடிப்பதை விட அதை செல்போனில் பதிவு செய்யத்தான் இளைஞர்கள் அதிக ஆர்வம் காட்டினார்கள் என்றாலும் வானத்தின் பிரம்மாண்டத்தை எட்டி பிடிக்க நினைக்கும் அளவிற்கு சீறிப்பாய்ந்த பட்டாசுகள் அவர்களின் செல்போனை கீழே வைக்க வைத்துவிட்டது. இளைஞர்களின் கொண்டாட்டத்திற்கு இடையூறு ஏற்படுத்தாமல் மழை கூட சற்று ஒதுங்கிவிட்டது. ஆண்டிற்கு ஒரு நாள் தான் தீபாவளி என்றாலும் இந்த ஒரு நாள் தரும் எல்லையற்ற மகிழ்ச்சியும் ஊக்கமும் ஆண்டு முழுவதற்குமான உற்சாகத்திற்கு எரிபொருளாக திகழும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.